போன வாரமே வந்து விஜேஎஸ் வந்து சொன்னார், கானா வினோத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு வார்னிங் கொடுத்தாரு. திவாகர் விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் பண்ணாதீங்க, ஏன்னா ஒருத்தர் ஜாலியாக இருக்கிறாரு, ஃபன் பண்ணுறாரு, ஃபன்னாக எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தப்பு, அதை எந்த சுச்சுவேஷன்லையும் அலோவ் பண்ண முடியாது அப்படின்லாம் வார்னிங் ஹெவியாக கொடுத்துட்டு போனார் ஸ்பெஷலாக கானா வினோத்துக்கு. ஆனால் கானா வினோத் கரெக்டாக இதுக்கு முன்னாடி நடந்ததை விட எக்ஸ்ட்ராவே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மார்னிங் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. அப்போ வந்து எல்லாரும் ஒரு ஸ்லோகன் சொல்லுங்க அப்படின்னும் போது நான் நல்லவன், எனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு கமருதீன் சொன்னா. அப்படி இப்போ திவாகர் டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்லோகன் சொல்லியான்னா இவர் எஃப்ஜே வந்து ஒரு கதை சொல்லுவார்ல, பெருசா கதை சொல்லி சாவடிச்சிட்டான்டா, கதை சொல்ல சொன்னா கதை கதையா சொல்லி சாவடிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி புலம்பிட்டு இருந்தாங்கல்ல. பார்வதி மட்டுமே இல்லை, எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. அதில் பார்வதி மட்டும் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திவாகர் லென்த்தாக பேசிட்டே இருக்கும்போது அங்கே பிரவீன் கேப்டன் அவர் சொல்றாரு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாரு, இன்னும் சிலர் சொல்றாங்க, கானா வினோத்தும் சொல்றாரு போதும் நிப்பாட்டு நிப்பாட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மத்தவங்க சொன்னா கூட பாத்தீங்கன்னா அவ்வளோ ட்ரிகர் ஆக மாட்டேங்கிறாரு திவாகர். கானா வினோத்னதும் பாத்தீங்கன்னா அவ்வளோ கடுப்பாயிடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வைரல் ஆனாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை விஜேஎஸ் உள்ள சொல்லும் போது பயங்கரமா கொண்டாட்டமா ஆனது பாத்தீங்கன்னா வினோத்தை விட வினோத் சந்தோஷப்பட்டாரு, வினோத்தை விட வந்து திவாகர் தான் வைரல் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா என்ன வச்சு ஃபேமஸ் ஆக பாக்குறாங்க சார் அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாரா. இப்ப கரெக்டா எல்லாருமே சொல்றாங்க நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வினோத் சொன்னதும் பாத்தீங்கன்னா அவர் ட்ரிகர் ஆயிட்டாரு. நீ என்ன என்னை பத்தி சொல்றதுக்கு, நீ யாரு சொல்றதுக்கு அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிக்க, ஓராயிரம் தடவை சொல்லிட்டு இருக்கீங்க, ஓராயிரம் தடவை இதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்லாம் பேச கானா வினோத் வந்து கடுப்பாயிட்டு அவர் வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டாரு. யூஸ்வலா கம்ருதீன் தான் அந்த மாதிரிலாம் பேசும், அப்படியே போடா பைத்தியம் மென்டல் லூசு அப்படின்லாம். இங்க கானா வினோத் பார்த்தீங்கன்னா போடா பைத்தியக்கார நாயே அப்படின்ட்டு அப்படி அங்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் வியன்னா அவங்க சொல்றாங்க என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. கெமி அங்க ஸ்ட்ரைட்டா பஞ்சாயத்துக்கு வேற போனாங்க, என்ன இந்த மாதிரி சொல்லாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவரும் வந்துட்டு அவர் மட்டும் சொல்லும் போது நீங்கள்லாம் அமைதியா இருந்தீங்க, செருப்புக்கு சமம் இல்லைன்னுலாம் சொன்னாரு, அப்பெல்லாம் அமைதியா இருந்தீங்க அப்படின்லாம் கேட்டிருந்த அப்படி. அதெல்லாம் அப்பனே அப்ப நாங்க இல்லைண்ணே, எங்க எதிரில் நடந்தா நாங்க கேட்பண்ணே அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது யாருமே ஏத்துக்கல. பைத்தியக்காரன் நாயே அப்படின்லாம் சொல்லாமா, நாயேன்னு சொல்ல அவரு அப்படின்லாம் சில பேர் சொல்லுவீங்க. அது லைவ்ல வந்தது, எபிசோட்ல வந்து அதை மியூட் பண்ணிட்டாங்க அந்த வார்த்தையை. போடா பைத்தியக்காரன் நாயே அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ கமருதீன் கூடவே இருக்கிறதுனால ரெண்டு பேரும் அங்கிருந்து ஒட்டிக்கிச்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இவரே அந்த டைப்பு தான். இப்போதான் மாஸ்க் கிழிஞ்சு வெளியே வர்றாரு. ஸோ விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா வந்து பொழக்க போறாரு, அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மார்க்கிங், இந்த பாட்டு பாடும்போது அதாவது இவர் நடிச்சு காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு துஷாரா கூப்பிட்டு போயிட்டு ஒன்று ட்ரை பண்ணுறாரு வாட்டர் மெலான் கேமரா முன்னாடி. கம்ருதீன், அரோரா, இவர் வினோத், இவங்க மூணு பேரும் சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக மற்றவங்களெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இவர் நேராக கேமராவை மறைக்க போயிட்டார். அப்போ தான் வந்து ரெண்டு பேருக்கும் மறுபடியும் வாக்குவாதம் வருது. கேப்டன் இங்கே பாருங்க கேப்டன் அப்படின்னு கேப்டன் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு வினோத்துக்கு. இவர் வந்து அந்த அவமான சர்க்கிள் போட்டாங்கல்ல, அந்த சர்க்கிளை நின்றுக்கிட்டு அந்த இடம் மட்டும் பார்க்கறது சிரிப்பாக தான் இருந்துச்சு. வாட்டர் மெலன் நடிக்க போறாரு இவர், கானா வினோத் பார்த்தீங்கன்னா சத்தமாக பாட ஆரம்பிச்சிட்டார்ல, அதெல்லாம் செம்ம காமெடியாக இருந்தது. அந்த ஒரு இடம் மட்டும் அவர் தனியாக பண்ணும்போது, அப்போ கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது, ஏங்க சர்க்கிளுக்குள்ள நிற்கணும் அப்படிங்கிறதாங்க பனிஷ்மெண்ட்டு, அவர் அதுக்குள்ள இருந்து என்ன வேணா பண்ணலாங்க, பாடுறதெல்லாம் நான் தடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் சொல்லிட்டு அப்படி. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வெளியே போயிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கலையரசனை கூப்பிட்டு போயிட்டு அந்த ரீலை ட்ரை பண்ணுறது. அப்புறமா பஞ்சாயத்து ஆச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கனியாக்கா வரையும் போச்சு. அதுக்கு திவாகருக்கு கொட்டு இருக்கு, அது வேற. பட்டு அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா திரும்ப உள்ள வரும்போது சிங்கிளா வினோத் திவாகர் இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கும் போது அது ஓகே, அது கண்டஸ்டன்ட்டு அவங்களுக்குள்ள உரசல் வருது, அது கலாய்க்கிறது எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எல்லை மீறி போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு அட்டாக் பண்றது இருக்குல்ல, அது கம்ருதன் அப்படி உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா அப்படி கன்வெர்ட் ஆயிடுச்சு. பிரவீனும் அதுல அடக்கம். அங்க மட்டுமே இல்லை, வெளியேவும் அந்த 3 பேர் வந்து பண்ணாங்க. ஸோ நீ கேப்டனா இருக்கவே தகுதி கிடையாது அப்படின்லாம் திவாகர் திட்டிட்டு இருந்தார்ல. ஸோ நிச்சயமா அதை எடுத்துட்டு வருவாரு. நான் இங்க வந்து பர்ஃபார்ம் பண்றேன்னு போறேன் சார், நடிப்பு என் உயிர் மூச்சு சார், நான் பர்ஃபார்ம் பண்ண போறேன் சார், ஆனா வந்து இந்த மாதிரிலாம் வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க சார், தொடர்ந்து அதே பண்றாங்க சார், போன வாரம் தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா திவாகர் அதை எடுத்துட்டு வர போறாரு. எடுத்துட்டு வரலனாலும் இந்த மாதிரி வார்த்தையை விட்டதுக்கு வார்னிங் இருக்கு. கமருதன் வாங்க வேண்டிய அடியை வந்து அவருடைய ஃப்ரெண்டு கானா வினோத் வந்து வாங்க போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கன்ஃபார்மா இருக்கு. அது இல்லாமல் பிக் பாஸ் வந்து ஒரு 3-4 இடத்துல நோஸ் கட் பண்ணாரு. வியனாக்கும் இவருக்கும் கூட ஒரு பஞ்சாயத்து இருக்கு. வியனா வந்து டேஸ்ட் பார்க்கறதுக்கு சுபிஷா தட்டில் ஃபுட்டை கொஞ்சம் வச்சுட்டு கரண்டியில் இருக்கிற மிச்சத்தை எடுத்து அந்த பாத்திரத்துல தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டு லாஸ்ட்டாக கரண்டியில் ஒட்டி இருக்கிறத ஒரு விரல்ல எடுத்துட்டு டேஸ்ட் பார்க்க இவர் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா, வாயில வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா ஃபுட்டை எடுத்து அந்த பாத்திரத்தில் கொட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்த்தேன் அம்மா சத்தியமாக பார்த்தேன், சத்தியமாக பார்த்தேன், பிக் பாஸ் வீடியோ கேட்பேன் நான் அப்படின்லாம் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, இல்லை இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் இவர் கேட்கவே இல்லை. அவர் மாதிரி பதட்டம் ஆயிட்டாருன்னா அப்படியே கடகடன்னு பேச ஆரம்பிச்சிடாருல. அது திவாகரை வச்சு செய்யும் போது நல்லா இருக்கு, மற்ற டைம்ல ரொம்ப ஒஸ்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அன்பு கேங்ல ஐக்கியமாயிட்டு திவாகர் பார்வதியை எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணதெல்லாம் இன்னும் அதிகம். கை தட்டுறது, அங்க மார்க் பண்றது, இதெல்லாம். வியனாவை பாராட்டின பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இவரை வச்சு செஞ்சாரு. இவர் வந்து ஒரு 3 முறை வந்து நோஸ் கட் பண்றாரு. பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேச வர பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா பேசுறாரு, வியனா கூட பேசுறாரு. இவர் பேசுறத காதலே வாங்கல, கண்டுக்கவே இல்லை. தொடர்ந்து அசிங்கப்படுத்தப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா இவர் அது புரியாம திரும்ப திரும்ப அதே பண்ணிட்டு இருந்தாரு இந்த கானா வினோத். ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ்க்கும் பிடிக்காத சில சம்பவங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரு சம்பவம் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இங்க அந்த அத்தான் சத்தான் டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபோக்கஸாக இருக்கிறாங்க. திவாகர் கலையரசன் சண்டை போட்டுருக்காங்க, ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க சீரியஸா. கனி பிரவீன் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க, கேமராவை பார்த்துட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரம்யாவை இவர் கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு பொசிஷன்ல சும்மா ஹக் பண்றேன்னா அப்படி ஒரு ஹக் பண்ணிட்டு விட்டுடலாம். ஆனா இந்த பக்கம் கட்டி பிடிக்கிறது, அவங்க வந்து திமிர்றாங்க, மறுபடியும் இந்த பக்கம் கட்டி பிடிக்கிறது. கட்டி பிடிக்கிறதுக்கு அங்க என்ன நடக்குது?
அங்கே எல்லாருமே சண்டை போட்டிருக்கிறாங்க, எல்லாரும் வேற ஃபோக்கஸில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விக்கல்ஸ் விக்ரம் வந்து கரெக்டாக அதோடைய இன்னொரு கிளிப்பு கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஒரு கிளிப்பை பார்த்து நம்ம பேசணும். அப்போ ஒருத்தங்க கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, இது வந்து கிராஃபிக்ஸு சிஜி பண்ணிட்டு இது மாதிரி வந்து பொய்யா பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா அப்படின்னு கூட யோசிச்சோம் நம்ம. அப்புறம் இன்னொரு கிளிப்பு பார்த்தோம், அது கண்டினியூஸாக இருக்குது. அது எப்போ நடக்குது அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் மாட்டிக்கிட்டார்ல, அந்த டாஸ்க் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவர் வாமிட் பண்ணுறதுக்காக இப்படி அப்படி போறாருல, கரெக்டாக அந்த டைமில் கேமரா அப்படி பேன் பண்ணுது. பேன் பண்ணால் அவர் பின்னாடி திவாகரும் கலையரசனும் அங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டுருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி கனியக்கா வந்து முன்னாடி இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரம்யாவை 2 முறை 3 முறை ஹக் பண்ணுறது தெரியுது. அப்புறம் கேமரா வந்து கட் ஆயிடுச்சு, வேற பொசிஷன் போயிடுச்சு, வேற வேற பக்கம் திருப்பிட்டாங்க. இல்லைன்னா அங்கே என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இது ஒன்று. இன்னொரு வீடியோ பார்க்கும்போது இதே போல் ரம்யாவை வந்து அவர் பின்னாடி தட்டுறாரு, அப்போ விக்கல்ஸ் விக்ரம் பக்கத்தில் இருக்கிறாரு. அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக மூணாவதாக ஒன்று பார்த்தேன். அதில் வந்து அரோரா வந்து ஃபீல் பண்ணிருக்கிறாங்க. சபரி வந்து அந்த ஹால் லிவிங் ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து சோஃபாவில் அரோரா உட்காந்துருக்காங்க, தலகாணி வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி துஷார் உட்காந்துருக்காரு. அப்படி அரோரா பக்கத்தில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் உட்காந்துருக்காரு. சபரி வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு முன்னாடி முட்டி போட்டு அவங்கள வந்து சமாதானப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வினோத் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்தவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. அவங்க அப்படியே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை பிடிச்சி அதை நீவி விடுறேன், நாய் வால் மாதிரி நீவி விடுவாங்களா அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்றாரு. அவங்க அப்படியே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 தோலையும் பிடிச்சி மத்தளம் வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறாரு. துஷார் வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கு அப்படி சீரியஸா. ஒரு பக்கம் துஷார் நிலைமைய நினைச்சா சிரிப்பாக தான் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அரோராவை கம்ஃபர்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்றாருல, அது ரொம்ப மோசமா இருக்கு. அரோராவுடைய முகத்துலயே அந்த ரியாக்ஷன் தெரியுது. நான் வேற ஒரு பிரச்சனை இருந்தா இவன் வேற இதை வேற பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்ற மாதிரி தான் அந்த ரியாக்ஷன் இருந்தது. ஏதோ ஒரு வீடியோ வச்சு நம்ம பேசல, தொடர்ந்து இந்த மாதிரி 3 வீடியோ பார்த்தாச்சு. அதுல சிஜி எல்லாம் பண்ணல. இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு எதிராக இப்படி சிஜி பண்ற அளவுக்கு அது அவ்வளோ ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. சிங்கிளாக இருந்தால் பண்ணலாம் ஏஐ வச்சு. அங்கே வந்து க்ரௌடுக்கு பின்னாடி இருக்கிறார் அவர், பின்னாடி இருக்கிறவர் வந்து சிஜிலாம் அப்படி பண்ணல. அந்த வீடியோ திரும்ப பார்த்தோம், அதில் வேற ஒரு கையெல்லாம் இல்லை, 2 கையெல்லாம் இல்லை, அவர் தான் இருக்கிறாரு. இன்னொரு இடத்துல பார்த்தோம். அப்புறம் இன்னொரு இடத்துல இப்போ அரோரா மூணாவது வீடியோ பார்த்துருக்குறோம். ஸோ 3 இடங்களையும் பார்க்குறோம், ரொம்ப தப்பாக இருக்குது வினோத் பண்ணுறது. இது எதுலேருந்து வச்சு பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த மாஸ்க் டாஸ்கில் இவர் டிஃபென்ஸ்க்காக நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டிஃபென்ஸ்க்காக நின்றுட்டு இருந்த கெமியை போயிட்டு கட்டி பிடிச்சிட்டாரு. டைட்டாக கட்டி பிடிச்சாருன்னு அம்மா அப்போ சொல்ல, இப்போ சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்த பிறகு அப்போ வந்து போய் லாக் பண்ணுறாரு. லாக் பண்ணால் அப்போ கெமி வந்து அடிச்சிட்டாங்க. என்ன சொல்லி அடிச்சாங்க, இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து டிஃபென்ஸ் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு. டாஸ்க் விளையாடிட்டு இருக்கிற சபரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாஸ்கை வச்சுட்டு ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வருவார். இவர் வந்து ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டு ஷிவர் ஆயிட்டாரு. கையில் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, தெரியாம நடந்துச்சுமா, நான் வந்து லாக் பண்ணதாம்மா வந்தேன், பிடிக்க சொன்னாங்கம்மா அப்படின்லாம் உளர்னாரு. அதுக்கப்புறம் கேமரா கிட்ட கூட்டுப்பட்டு என் தங்கச்சி அப்படின்லாம் சொன்னார். அவங்களும் தங்கச்சிலாம் சொல்லாதீங்க, அதுக்காக நான் அப்படி மீன் பண்ணல அப்படின்லாம் சொன்னாங்க. கெமி வந்து அதுக்கு முன்னாடி திவாகர் கிட்ட என் வைத்த பகரியா வைத்த பகரியா வைத்த பகரியா அப்படின்னு சொல்லிட்டு தப்பா அதை ப்ரொஜெக்ட் பண்ணதுனால நம்ம கெமி வந்து இந்த மாதிரி பண்றாங்க, இவர் மேல தப்பு இல்லைன்னு நினைச்சோம். இப்ப கெமியை விட்டுருவோம், திவாகரை விட்டுருவோம். இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த 3 வீடியோ பார்த்துட்டு இப்போ அதை பார்க்கும்போது தப்பா இருக்குல்ல, அப்ப தொடர்ந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காரா இவரு? நம்ம கமருதன் கேஸ் வாங்குவாரு, துஷாரா இந்த பக்கம் திவாகரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா கடைசியில் இவரு கேஸ் வாங்குறாரு. நான் இன்னும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஆரம்பத்திலே ஆதிரையோட ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சானா, நான் அதான் அந்த லவ் ட்ராக்கு தடவல் மன்னன் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தானா, இவன் தான் இந்த சீசனுடைய தடவல் மன்னனா இருப்பான் போல இருக்கு. வந்துட்டானுங்களா இந்த ரேப்பர் கேட்டகரியில் வர்ற எல்லாருமே இப்படிதான் இருக்கிறானுங்க, தொடர்ந்து அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. மறுபடியும் மாடா அப்படின்னு நினைச்சேன். அதுல எஃப்ஜேவை விட அவர் மரத்த முத்தமெல்லாம் கொடுத்தாரு. எஃப்ஜேவை விட பார்த்தீங்கன்னா ஆதிரியுடைய ஆக்ஷன்ஸ் கொஞ்சம் ஓவரா இருந்ததுனால எஃப்ஜே இது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அது பெருசா பேசப்படல. அப்பாடா வெளியே போயிட்டாங்கடா அப்பா நீ முடிஞ்சுதுடா அப்படின்னு பார்த்தோம். திரும்ப அவன் வைல்டு கார்டில் வந்து வேலையை காட்ட போறான். வைல்டு கார்டில் ஒரு லேடி போக போறாங்க, அங்கே வேலையை காட்ட தான் போறான் இவன். அதெல்லாம் பண்ணட்டும், அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா இப்போ இந்த பேர் இருக்குல்ல, தடவல் மன்னன் காஜி அப்படின்லாம் பேர் வைப்பாங்கல்ல, அந்த பேர் வந்து இப்போ காஜி வினோத், கானா வினோத் இல்லை காஜி வினோத் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. தேவையா உனக்கு இது? ஸ்டேஜில் என்ன சொல்லிட்டு வந்த, எல்லாமே என் ஒய்ஃப் தான் ஒய்ஃப் தான் அப்படின்னாரு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை கதை சொல்லும் போது கூட இல்லை, எல்லாமே ஒய்ஃப் தான், இப்போதான் மாறி இருக்கு, நான் திருந்திட்டேன் அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா நாதர்ஸ் திருந்தவே இல்லை. எஃப்ஜே லெவலுக்கு அவன் அந்த மாதிரி பேர் வாங்கிட்டு போகலாம். இதுக்கு முன்னாடி பேர் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் காஜின்னு தடவல் மன்னன் பேர் வாங்கினதெல்லாம் எஃப்ஜே கேட்டகரியில் இருக்கிறவங்க, அந்த வயசுல இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஏஜ்லேருந்து வந்து யாரும் அந்த பேரை வாங்கலை. இது நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாண்டடாக ஒருத்தரை பிராண்ட் பண்ணணும்னு பண்ணுறது இல்லை. இது ஆல்ரெடி போட்டுட்டு இருக்காங்க வீடியோ எடுத்து. நம்ம ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் கோச்சிப்பான் பார்த்தான்னா, என்னடா இப்படி சொல்ற மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இது பிராண்ட் பண்ணலை, இது மாதிரி பிராண்டிங் பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்களேங்கிற கடுப்பு தான் நமக்கு வருது, அந்த எரிச்சல் தான் வருது. அதனால வந்து இது சொல்லாமல் விட்டா மட்டும் இது வந்து அவங்க பண்ணாமல் இருந்துட்டு போறது இல்லை. தப்ப தப்புன்னு சொன்னாவே இவனுக்கு திருந்த மாட்டுறானுங்க. ஒரு ஒரு சீசன்லேயும் ஒருத்தன் வரானுங்க. அதுலயும் இப்ப பாருங்க யார் வந்து மாட்டிருக்காங்க பாருங்க, கானா வினோத். ஆதிரைக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கிடைச்சது முதல் வாரத்துல. அப்படியே அவங்க வந்து அந்த லவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஜி கண்டென்ட் ஒன்று ட்ரை பண்ணி வெளியே தூக்கி போடப்பட்டாங்களா. இப்போ அதே போல தான் இவ்வளோ ஒரு ஹைப் கிடைக்குது வினோத்துக்கு. அன்அஃபிஷியலில் 2 லட்சம் ஓட்டு, அதுக்குள்ளே பிஆர் ஒர்க் இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க வேண்டியவர் தான். அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் நம்ம அந்த வீக் ஆரம்பத்திலேயே. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாரு, இவ்வளோ பெரிய ஓட்டு வங்கி வந்திருக்கு, இதை யூஸ் பண்ணாமல் இந்த ஆள் பண்ணுற அந்த சேட்டைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தப்பாக இருக்குல்ல. கானா வினோத் இப்போ நார்மலாக ஹக் பண்ணுறது அப்படிங்கிறது வேற, பட் திவாகரோ கானா வினோத்தோ அந்த மாதிரி டைப்ல இல்லை இங்கே. அப்படி இல்லாதவங்க வந்து இது வாண்டடாக ஒன்று பண்ணுற மாதிரி இருக்குல்ல, ரொம்ப தப்பாக இருக்குல்ல இது.
இது ஒரு இடம்னா பரவாயில்ல, தொடர்ந்து இருக்குது. அதனால இது கிராஃபிக்ஸ் சிஜிலாம் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணுற முடியாது. அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு, சிஜி ஒர்க் அப்படிங்கிறது. அது வீடியோ திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்தோம், அப்படி தான் இருக்குது. மோசமாக தான் நடந்துட்டு இருக்காரு அரோரா கிட்ட கூட. ஸோ அதனால தானோ என்னவோ பிக் பாஸ் கூட பார்த்தீங்கன்னா மொக்க பண்ணுறாரு, அவாய்ட் பண்ணுறாரு. ரொம்ப தப்பாக இருக்குது. இந்த சீசனின் காஜி தடவல் மன்னன் அப்படிங்கிற பேரை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது விஜேஎஸ் கண்டிக்கணும். ஆனால் அவர் கேட்க வேண்டியது எதுவுமே கேட்க மாட்டார். இது யாராவது சொன்னால் தானே. இப்போ வைல்டு கார்ட்ஸும் இப்போ போயிட்டாங்க உள்ள. ஸோ இப்போ அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இது இப்போ ரீசெண்டாக வெளியே வந்தது இது. ஸோ இது போக போகிறது இல்லை, திரும்ப அதே ரூட்டில் தான் அவர் போக போகிறாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப தப்பாக இருக்குது. பார்ப்போம் விஜேஎஸ் வந்து இன்டைரக்டாவது இதை சொல்கிறாரா, இல்லைன்னா டெஃபினட்டாக ரம்யாவோ அரோராவோ யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவாங்க இதை. அப்போ வந்து நீ ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேசி அப்படி மாத்திர முடியாது. இங்கே தப்பு நடக்குதுன்னா இங்கே தப்பு நடக்குது, இவர்கிட்ட தப்பு இருக்குது, அவ்வளோதான். ஸோ பார்ப்போம் விஜேஎஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.